வரக்கூடிய மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே கோச்சாரத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய சனி பகவானும் குரு பகவானும் சில திடீர் யோகங்களையும் திடீர் இழப்புகளையும் தர காத்திருக்காங்க. உங்கள் ராசி லக்கணத்துக்கான யோகங்கள் என்ன, அவயோகங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், யோக பலனை அதிகமாக்குறதுக்கும் கெடுபலனை குறைக்கிறதுக்கான வழிபாடுகளும் இந்த வீடியோவில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மூணு ஏழு பன்னிரெண்டும், சனி பகவான் ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிற ஆதிபத்திய ரீதியாக செயல்படுறாங்க. இதில் வந்து பன்னிரெண்டு அப்படிங்கிறது மட்டும் கொஞ்சம் விரயம் அப்படிங்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். மூணு பன்னெண்டு அப்படின்னு வரும்போது ஒரு சிறுதூர பயணமோ நெடுதூர பயணமோ செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அந்த வாய்ப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கிரகம் வக்ரமாக இருக்குது. கிரகம் வந்து வக்ரம் இல்லாமல் நல்ல அமைப்பில் இருக்குன்னுச்சுன்னா ப்ராப்ளம் இல்லை, போகக்கூடிய இது வெற்றிகளையும் தரும், சுப விரயமாகவும் இருக்கும். இப்போ கிரகம் வக்கரமாகி அதுவும் சுயசரம் வாங்கிறதுனால விரயம் வந்து வீண் விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களோட சொத்துக்கள் எதையாவது விற்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கவங்களுக்கு இந்த சொத்து விற்கக்கூடிய காலம் இது. திருமணம் சம்மந்தமான முயற்சியில் இருக்கவங்க திருமணம் சம்மந்தமான முயற்சிகளை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுங்க, அப்புறம் பின்னால் பார்த்துக்கலாம். இவங்களுக்கு என்ன வழிபாடு முறைகள், அதாவது யோக பலனை கூட்டிக்கிறதுக்கும் கெடு பலனை குறைச்சிக்கிறதுக்கும் என்ன வழிபாடு முறை அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு அம்மன் கோயிலில் அம்மனுக்கு வந்து தாமரைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணலாம். அல்லது வள்ளலார், காஞ்சி பெரியவர்கள், இந்த மாதிரி மகான்கள் வழிபாடு செய்யலாம். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை அம்மன் கோயிலில் அம்மனுக்கு வந்து தாமரைப்பூ வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது நடக்கட்டும். இந்த வீடியோக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பை பொறுத்து உங்கள் ராசி லக்கணத்துக்கான முழுமையான தகவல் அடங்கிய வீடியோ, அதாவது இந்த காலகட்டத்தில் எந்த நேரத்தில் எதை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற வீடியோ போடலான்ட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு டீட்டெயில்டான வீடியோ வேணும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் டிவி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். D for detail, V for video அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டு போங்க. உங்கள் டீட்டெயில்டு வீடியோ விரைவில் வரும்.